திருச்சிற்றம்பலம். கற்றானை கங்கைவார் சடையான் தன்னை காவிரி சூழ் வலஞ்சுழியும் கருதினானை அற்றார்க்கும் அலந்தார்க்கும் அருள் செய்வானை ஆரூரும் புகுவானை அறிந்தோமல்றே. மற்றாரும் தன் ஒப்பார் இல்லாதானை வானவர்கள் எப்பொழுதும் வணங்கி ஏத்த பெற்றானை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே, பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. தேவாரம் ஆறாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: எல்லாம் வல்லவன், கங்கையை தாங்கிய நீண்ட சடையன், ஒரு பக்கத்தில் காவிரியால் சூழப்பட்ட திருவலஞ்சுழி என்ற திருத்தலத்தை உகந்து அருளியிருப்பவன், பொருள் அற்றவருக்கும் தாங்குவார் இல்லாது வருந்துபவருக்கும் அருளுபவன், தன்னை தவிர வேறு எவரும் தனக்கு ஒப்பு இல்லாதவன், தேவர்களால் எப்பொழுதும் வணங்கி போற்றப்படுபவன், திருவாரூரிலும் உகந்து தங்கியிருப்பவன் ஆகிய எம் சிவபெருமானை நாம் எல்லாருக்கும் மேலானவன் என்று அறிந்தோம். ஆதலின் அந்த பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.